சிகப்பரிசியில் புட்டு செய்ய போகிறோம். இது கார அரிசின்னு சொல்லுவாங்க. இதில் புட்டு செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. தண்ணியை ஊற்றி 4 முறை நல்லா கழுவிட்டு ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். வடிகட்டி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து ஒரு ஜல்லடை வச்சு இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கணும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த புட்டு. சலிச்சு எடுத்துட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு, 2 கிளாஸ் அரிசி போட்டிருக்குறோம். அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கணும். கலந்து உப்பெல்லாம் கலந்து வந்து இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு பிடிச்சா பொடியாக வரணும். இதை எடுத்து இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சு துணியை போட்டு அவிச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் பூ 1 கப்பு எடுத்துக்கலாம். ஒரு மூடி திருவி வச்சுருக்கோம். இந்த மாதிரி அமுக்கி பார்த்தா நல்லா அழுத்தமாக இருந்ததுன்னா வெந்துடுதுன்னு அர்த்தம். 1 கப்பு நாட்டு சக்கரை போட்டு ஏலக்காய் 2 ஸ்பூன் போட்டு கலந்துக்கணும். ஏலக்காய் பொடி 2 ஸ்பூன் போட்டு தேங்காய் பூவு, வெள்ளை சக்கரை வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். சூப்பராக புட்டு சுட சுட ரெடி ஆகிடுது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள்.